அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை வைகறை துயில் எழு. நாள்தோறும் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். இந்த அர்த்தத்தை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ருத்ரபுரி என்னும் ஊரில் சதீஷ்குமார் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் நல்லவன்தான். ஆனால் அதிக நேரம் தூங்கும் பழக்கம் அவனுக்கு இருந்தது. ஒரு நாள் அவனது தந்தை அவனை அதிகாலையில் எழுப்பி கிழக்கில் உதயமாகும் சூரியனை காட்டினார். மகனே, அதிகாலையில் எழுந்து வேலை செய்தால் ஆரோக்கியம் அதிகரிக்கும், உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும் என்று மென்மையாக சொன்னார். அந்த காட்சியை பார்த்த சதீஷ்குமாரின் மனதில் புதிய உற்சாகம் பிறந்தது. அதை உணர்ந்த பிறகு அவன் தினமும் சூரியன் உதிக்கும் முன்பே எழுந்து தன் வேலைகளை செய்யத் தொடங்கினான். படிப்பில் கவனம் அதிகரித்தது. உடலும் ஆரோக்கியமாக மாறியது. சில நாட்களிலேயே சதீஷ்குமாரின் வாழ்க்கை நல்ல மாற்றம் அடைந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நாள்தோறும் வைகறையில் எழுந்தால் ஆரோக்கியமும் ஒழுக்கமும் வெற்றியும் கிடைக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.